கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் வாழ்ந்திருப்பீர்கள், கர்த்தருக்குள்ளே விசுவாசத்திலே நிலைத்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த இரவு ஜெப தியான வேளையிலே ஒரு அற்புதமான காரியத்தை சங்கீதம் இருபத்தி ஐந்தை நாம் தியானித்து ஜெபிக்கப் போகிறோம். பாருங்கள், தாவீது அரசன் ஒரு அற்புதமான தேவ மனிதன், தேவ சமூகத்திலே வந்து விண்ணப்பிக்கிற ஒரு அற்புதமான காரியங்கள் இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த வார்த்தைகளை, அந்த முறைமையை, அந்த அருமையான வழிமுறைகளை நீங்களும் நாமும் கடைபிடித்து நிச்சயமாய் நம்முடைய ஜெபங்களுக்கு நல்ல பதில்களை கர்த்தருடைய கரத்திலிருந்தே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்று அதை தியானிப்போம், ஜெபிப்போம். நிச்சயமாய் நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலும் இருந்து விடுவித்து ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நன்றாக கவனியுங்கள். சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டு மூன்று வாசித்து பார்த்தோமானால் தாவீது இப்படியாக சொல்கிறார், கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். ஐயா, அந்த உலகத்தில் உள்ள காரியங்களுக்காக அல்ல, உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கு முன்பாக அல்ல, அல்லது உலகத்தில் உள்ள காரியங்களை எதிர்பார்த்து அல்ல, உம்மிடத்திலேயே. வேலைக்காரியின் கண்கள் எப்படி எஜமாட்டியின் கரங்களை நோக்கி இருக்குமோ, வேலைக்காரரின் கண்கள் எப்படி எஜமானுடைய கரங்களையே நோக்கி இருக்குமோ, அப்படியே என் ஆத்துமாவை உம்மிடத்திலேயே உயர்த்துகிறேன். என் தேவனே, என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன். நான் ஒருபோதும் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். ஓ மைட்டி காட், எத்தனை ஒரு அற்புதமான ஜெபம் பாருங்கள். என் தேவனே, உம்மையே நம்பி இருக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகள் சொல்லுங்கள், ஐயா உம்மையே நம்பி இருக்கிறேன் சுவாமி. இந்த நாள் மாத்திரமல்ல, எந்த நாளிலும், இந்த மாதம் மாத்திரமல்ல, எந்த மாதத்திலும் வருடத்திலும் ஒவ்வொரு கனப்பொழுதும் நொடிப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் எங்கும் எப்பொழுதும் உம்மையே நம்பி இருக்கிறேன். ஐயா, எனக்கு வேறு புகலிடமில்லை என்று சொல்லுங்கள். சொல்லுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் தொடர்ந்து பேசுங்கள். கர்த்தரோடு நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என் தகப்பனே. ஐயா, கடனிலும் கஷ்டத்திலும் வேதனையிலும் துன்பத்திலும் துயரத்திலும் அகப்பட்டிருக்கிற நாங்கள் எங்கேயும் எப்பொழுதும் வெட்கப்பட்டு போகாதபடி எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஒருபோதும் என் பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு. ஐயா, நான் படிக்கிற இடத்திலே நீங்க சொல்லணும், நான் படிக்கிற பாடங்களிலே, படிக்கிற இடத்திலே, ஓ எங்கள் எங்கள் கல்லூரியிலே, பள்ளிக்கூடங்களிலே, அல்லது எதற்காக பரீட்சை எழுதுகிறோமோ, எந்த இடத்திலே வேலைக்காக ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறோமோ, எல்லா இடங்களிலும் எங்களை எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க செய்கிற எங்கள் தேவன், உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறபடியினால் எங்களை வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களை வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவார். மறந்து போகாதிருங்கள். அது பாருங்க, தாவீது இப்படியாக சொல்லுகிறார், என் சத்துருக்கள் என்னை குறித்து என்னை மேற்கொண்டு என்னை குறித்து சந்தோஷப்படாதபடி அவர்களை மகிழ விடாதேயும். ஓ, இப்படியெல்லாம் ஜெபிக்கலாமா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், நன்றாக கவனியுங்கள். உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். மூன்றாம் வசனத்திலே இப்படியாக மறுபடியுமாய் கதறுகிறார், என் தெய்வமே, உம்மை நோக்கி காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் தேசத்தின் பிள்ளைகள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களும் துன்மார்க்கர்களும் வெட்கப்பட்டு போவார்களாக. மைட்டி காட். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாய் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். எத்தனை ஆபத்துகள், துன்பங்கள், எத்தனை விதமான கொடுமைகள் உங்களை சூழ இருந்தாலும் சரி, நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அவருடைய பிள்ளைகளாய், அவருடைய சீசர்களாய், அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட அவருடைய புத்திரர்களாய் வாழுகிற நீங்கள் நிச்சயமாய் எங்கும் எல்லா இடங்களிலும் ஜெயம் எடுப்பீர்கள். நீங்க சொல்லலாம், ஒருவேளை ஐயா இத்தனை பாடுகளும் உபத்திரவங்களோடு இருக்கிற என்னை பார்த்துதான் சொல்லுகிறீர்களா என்று கேட்கலாம். ஐயா, நான் வாழ்வதை விட சாவதே மேல் என்கிற ஒரு பரிதாபமான சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறேனே. ஐயா, நான் நம்பி இருந்தவைகள் எல்லாம் என்னை விட்டு கைமாறி போய்விட்டது. நான் மலை போல் நம்பியிருந்த காரியங்கள், மலை போல் நம்பியிருந்த மனிதர்கள், நான் மலை போல் நம்பியிருந்த என் புருஷனும், ஓ ஈவன் என் பிள்ளைகளுமே எனக்கு தூரமாய் போய்விட்டார்கள். ஐயா, இவர்கள் எல்லாம் நன்றாக இருப்பார்கள், ஒரு நாளிலே என் மீது பட்சமாய் இருப்பார்கள், வாழ்ந்து சிறந்து என்னை ஆதரிப்பார்கள், என் விழுதுகள் என்னை பாதுகாக்கும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் இன்று விழுதுகளே இல்லாத மரம் போல, வேரும் அற்று விழுதுகளும் இல்லாதபடி நிற்கதியாய் நிற்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? என் தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நன்றாக கவனியுங்கள். நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக அவர் இடம் கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. அது உங்கள் விசுவாசத்தில் இருக்கிறது, உங்கள் தைரியத்தில் இருக்கிறது, நீங்க நம்பி இருக்கிறதிலே இருக்கிறது. ஒரு நாளும் விட்டு கொடுக்காதிருங்கள். அப்படியே நீங்க வெட்கப்பட்டு போயிட்டீங்கன்னா, என் அன்பு தேவ பிள்ளைகளை, சிலர் வெட்கப்பட்டு போயிருவீங்க, கவலைப்படாதிருங்கள். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று தேவனே சொல்லுகிறார். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அது ஒரு நாளும் பொய்யாய் போகாது. அதனால தான் நம்ம சொல்ல முடியும், நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஐயா, எங்கோ உங்களை அவமானப்படுத்தி விட்டார்களா, அதே இடத்திலே என் தேவன், ஓ நீங்களும் நானும் அதை மறந்தாலும் அவர் அதை மறப்பதில்லை.
நாங்கள் ஊழிய காரியமாய் பல்வேறு இடங்களுக்கு, பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று பல்வேறு நபர்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அங்கே சில இடங்களிலே ஓ எங்களுக்கு சில பாடுகளும் துக்கங்களும் இது போன்று வெட்கப்பட்டு போக வேண்டிய சூழ்நிலைகள் சில இடங்களில் ஏற்படுவது உண்டு. ஆனால் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் நம்ப வேண்டும், எங்கே நாம் எந்த இடத்திலே வெட்கப்பட்டு போனோமோ, யாருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போனோமோ, எந்த சிச்சுவேஷன்ல எதற்காக வெட்கப்பட்டு போனோமோ, அந்த இடத்தில் நீதி செய்கிற தேவன் நீங்களும் நானும் அந்த இடத்தை, அந்த நபரை மறந்து விட்டாலும் கூட அவர் மறப்பதே இல்லை. அதற்கு நீதி செய்யாமல் அவர் விடுவதே இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ உங்களுக்கு வருகிற எல்லா சூழ்நிலைகளும் உங்களை ஒருவேளை வெட்கப்பட்டு போகிற சூழ்நிலையிலே நீங்கள் இருந்தாலும், ஒருவேளை வெட்கப்பட்டே போயிருந்தாலும் கவலைப்படாதிருங்கள், நம்பிக்கையாயிருங்கள். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். இந்த இரட்டத்தனையான பலன் வர்றது வரைக்கும் நீங்க தைரியமாய் விசுவாசத்தோடு அவருடைய சமூகத்தையே நோக்கி பார்க்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை நான்காம் வசனத்திலே சொல்கிறது, கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், ஐயா உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். கர்த்தர் அதைத்தான் இப்ப செய்துட்டு இருக்கிறாரு. அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய வழிகளை நீங்கள் அறிந்து கொண்டு, அவருடைய பாதைகளை நீங்கள் தெரிந்து கொண்டு, அதை தியானித்து அறிந்து அதன்படியே நிற்கும் பொழுது, அதன்படியே அவருடைய சமூகத்திற்கு வரும் பொழுது, அதன்படியே உங்கள் விண்ணப்பங்களை ஜெபங்களை நீங்கள் ஏறெடுக்கும் பொழுது, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை, நிச்சயமாய் அவர் அவருடைய சத்தியத்திலே உங்களை நடத்தி உங்களை போதித்தருளுவார். அவரே உங்கள் ரட்சிப்பின் தேவனாயிருப்பார். ஐயா, அவரை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன் என்று தாவீது சொன்னது போல, என் தெய்வமே உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன் என்று சொன்ன அற்புதமான அந்த தாவீதரசனை போல என் அன்பு சகோதர சகோதரிகளை நீங்களும் சொல்ல முடியும். கர்த்தர் நிச்சயமாக பாருங்க, கர்த்தாவே உம்முடைய இரக்கங்களையும் உம்முடைய காருண்யங்களையும் நினைத்தருளும், அவைகள் அநாதி காலம் முதல் இருக்கிறதே. ஓ மைட்டி காட், நிச்சயமாக நாம் அப்படி ஜெபிக்கும் பொழுது என்ன நடக்கிறது? கர்த்தர் என்ன செய்வாரா? சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அது என்னையா சாந்த குணம்? முதல்ல உங்களுக்கு சாந்த குணம் முதலில் வர வேண்டியது தேவ சமூகத்திலே ஒரு தாழ்மை, சாந்தத்தோடு வந்து, ஐயா நொறுங்குண்ட இருதயத்தோடு வந்து அவரை நோக்கி பார்த்து நாள் முழுவதும் அவருடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருக்கிறவர்களாய் காணப்படுவீர்களானால், ஓ என் தேவனே உம்மையே நான் நம்பி இருக்கிறேன் சுவாமி, எனக்கு இருக்கிற உபத்திரவங்கள் அரசாங்கம் மூலமாக, அடுத்தவர்கள் மூலமாக, பக்கத்து காரர்கள் மூலமாக, ஒருவேளை என் சொந்த ஜனங்கள் மூலமாக, என் வீட்டிலே என்னோட தங்கி இருக்கிறவர்கள் எப்படி இருந்தாலும் சரி, என் தெய்வமே நான் உம்மையே நம்பி இருக்கிறேன் என்று நீங்க சொல்வீங்கன்னா அவர் உங்களை என்ன செய்வார்? நியாயத்திலே நடத்துவார். ஐயா, அவருடைய வழிகளை உங்களுக்கு போதிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், வசனம் பத்து சொல்கிறது, கர்த்தருடைய உடன்படிக்கைகளையும் அவருடைய சாட்சிகளையும் கை கொள்கிறவர்களுக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் அவர்களுடைய பாதைகள் எல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். ஓ மைட்டி காட். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். மைட்டி காட். போதிக்கிறது மாத்திரமல்ல அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் நீங்கள் வாழும் பொழுது ஐயா அவருக்கென்று வைத்து வைத்திருக்கிற அற்புதமான திறந்த வாசல்களை உங்களுக்காக அவர் திறந்து விடுகிறார். வானத்தின் பலகணிகளை திறப்பார். ஓ மைட்டி காட். வானத்தின் மதகுகள் உங்களுக்காக திறக்கப்படும். தன்னுடைய நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறந்து உங்களை இடம் கொள்ளாமல் போகும்படி ஆசீர்வதிப்பார். பாருங்க, இன்னும் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஆத்துமா, நீங்கள் இப்படியாய் காத்திருக்க உங்களுடைய ஆத்துமா நன்மையிலே தங்கும், உங்கள் சந்ததி பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும், மாற்றமே இல்லை. ஓ குளோரி, ஹல்லேலூயா. பதினாலாவது வசனம் சொல்லுது, கர்த்தருடைய ரகசியம் அவர்களுக்கு அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடத்திலே ஒரு ரகசியம் இருக்கிறது. கர்த்தரிடத்திலே ஒரு மேன்மையான மகிமையான காரியங்கள் சில வேளைகளிலே யாரும் அறிந்து கொள்ள முடியாத அந்தகார பொக்கிஷம், ஒளிப்பிடத்து புதையல்கள் போன்ற மகிமையான காரியங்களுடைய கரத்திலே இருக்கிறது. அது யாருக்கு போதிப்பாரா? கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். மைட்டி காட். ஆதலினால் அன்பு தேவ பிள்ளைகளே, அவர் உங்களுக்கென்று வைத்து வைத்திருக்கிற அற்புதமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வந்து சேரும்படியாய் நீங்க சொல்லணும், ஐயா என் சத்துருக்களை பாரும், அவர்கள் பெருகியிருந்து உக்கிர பகையாய் என்னை பகைக்கிறார்கள், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், உம்மை நம்பி இருக்கிறேன் தேவனே, இஸ்ரவேலை அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி மீட்டுவிடும் என்று தாவீது கதறுகிறது போல, தாவீது தேவ சந்நிதியிலே நின்று கேட்கிறத கெஞ்சுகிறது போல, என் அன்பு தேவ பிள்ளைகளை, சில நேரங்களிலே ஓ நாம் கர்த்தருக்கு தெரியப்படுத்தினால் போதும், சில நேரங்களிலே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தோட நீங்கள் அவருடைய சமூகத்திலே வரும் பொழுது அதன் மேல் அவர் அவர் உங்களை வெறுக்காமல் நிச்சயமாய் நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிற காரியத்திலே நீதி செய்வார், உங்களை உயர்த்துவார், உங்களை எல்லாவற்றிலும் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் கர்த்தர் நிச்சயமாய் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, தாவீது அரசன் சொன்னது போலே கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், நாள் முழுவதும் நாள் முழுவதும் உம்முடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்திலே இந்த இரவு ஜெப வேளையிலே, ஓ நடு ஜாமங்களிலே அல்லது அதிகாலை ஜெப வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா, உம்மை நோக்கி காத்திருக்கிற இவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சதி சூனியங்களிலும் இருந்து, இவர்களுக்கு விரோதமாய் மனிதர்களால் செய்யப்படுகிற ஓ பிசாசின் ஆதிக்கங்களால் செய்யப்படுகிற எல்லா விதமான தந்திரங்களிலும் சூழ்ச்சிகளிலும் இருந்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எத்தனையோ ஆயிரம் பிரச்சனைகளுக்கு மத்தியிலே என் தேவனே உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் இவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி தெய்வீக அனுக்கிரகம் இவர்களை நடத்தும்படியாய் என் தெய்வமே உம்முடைய காருண்யமும் உம்முடைய இரக்கங்களும் இவர்களுக்காக இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் என்ன தேவையின் நிமித்தம் இந்த இரவிலே கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, என்ன தேவையின் நிமித்தம் இந்த இரவிலே ஐயா இன்று பகல் முழுவதும் அலைந்த அலைச்சல் எல்லாம் வீணாய் போய்விட்டது போல் போய்விட்டது. இந்த இரவு எப்பொழுது விடியும்? இந்த இரவிலே ஓ லார்ட் ஒரு நன்மையான அனுகூலமான அடையாளத்தை என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு காண்பிக்கணுமே என்று காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. உமக்கு பயந்தவர்களுக்கு என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய வழியை, உம்முடைய திறந்த வாசலை, உம்முடைய வானத்தின் பலகணிகளை, ஆமென் ஆண்டவரே, வானத்தின் மதகுகளை திறக்கும்படியாய் இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் என்ன தேவையாயிருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர்கள் தேவைகளை எல்லாம் உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவர்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. இவருடைய சத்துருக்கள் மகிழ ஒட்டாதேயும், ஆமென் ஆண்டவரே, இவர்களை கெடுக்கவும் அழிக்கவும் நினைக்கிறவர்கள், கூடவே இருந்து இவர்களுக்கு குழி பறித்தவர்கள், ஐயா கூடவே இருந்து இவர்களை ஒரு நாளிலே நட்டாற்றிலே விட்டு விட்டு சென்றவர்கள் எங்கே இருந்தாலும் சரி, என் தேவனாகிய கர்த்தர் அவர்களை திரும்ப கொண்டு வரும்படியாய், அவர்கள் மனம் திரும்பி திரும்ப வரும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்களை விட்டு பறிக்கப்பட்ட எல்லா சுதந்திரங்களும், எல்லா காணியாட்சிகளும், எல்லா நன்மைகளும் இரட்டத்தனையாய் நாலத்தனையாய் ஏழத்தனையாய் திரும்பி வரும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தருக்கு பயந்தவர்களிடத்தில் அவருடைய ரகசியம் இருக்கிறது என்று வாசிக்கிறோமே, அப்படியே என் தேவனாகிய கர்த்தருடைய உடன்படிக்கையை நினைத்து உமக்கு பயப்பட்டு ஐயா இரவிலும் அதிகாலை வேளையிலும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்காக உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். தடைகளை உடைத்து போடுகிறவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாய் கடந்து முன்னே செல்லுவீராக.
தாவீது சொன்னது போலே, கர்த்தாவே உம்மிடத்தில் என்னுடைய ஆத்துமாவை உயர்த்துகிறோம். என் தேவனே, உம்மையே நம்பி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக இவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி, ஒருவேளை வெட்கப்பட்டு போனவர்கள் இரட்டத்தனையான பலனை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம், தெய்வீக கிருபை, சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஹல்லேலூயா. உம்மிடத்தில் அவர் கர்த்தரிடத்தில் உங்கள் ஆத்துமாவை உயர்த்தும் பொழுது, நீங்கள் அவரையே நம்பி இருக்கும் பொழுது வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஒருவேளை வெட்கப்பட்டு போனவர்கள் போன்ற சூழ்நிலையில் இருக்கிற நீங்கள் இரட்டத்தனையான ஓ மைட்டி காட் பலனை பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். வாழ்ந்து சிறந்திருப்பீர்களாக.